அது இப்பொழுது புதிதாக கிவில் ஓயா என்கின்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துகின்றார்கள். வடக்கையும் கிழக்கையும் பிரிக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு செயற்திட்டம் தான் இந்த கிவில் ஓயா திட்டமாகும். முல்லைத்தீவை வெளி ஓயாவிலிருந்து எப்படி பிரித்தார்களோ அதே போன்று வடக்கையும் கிழக்கையும் பிரிக்கின்ற ஒரு புள்ளியாக காணப்படுகின்றதான் இந்த கிவில் ஓயா கிவில் ஓயா திட்டமாகும். பதிமூவாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்களை தமிழ் மக்களிடம் இருந்து பறிக்கின்ற ஒரு செயற்பாடாகவே இந்த கிவில் ஓயா திட்டம் வந்து காணப்படுகின்றது. அதே போன்று தமிழர் பகுதிகளில் அனுமதியின்றி திட்டமிட்ட வகையில் நடத்தப்படுகின்ற சிங்கள குடியேற்றங்கள் தமிழ் மக்கள் மீதான ஒரு ஆக்கிரமிப்பினை ஏற்படுத்துகின்ற ஒரு செயற்பாடாக வந்து காணப்படுகின்றது. உரிமைகளை போராடி வருகின்ற மக்கள், மத தலைவர்கள், அதே போன்று மாணவர்களை இந்த அரசாங்கம் அச்சுறுத்துகின்ற நடவடிக்கையை காலாகாலமாக தொடர்ச்சியாக செயற்படுத்தி கொண்டு வருகின்றது. இப்பொழுது புதிதாக ஒரு சட்டம் ஒன்று பி எஸ் டி என்கின்ற சட்டத்தினை அறிமுகப்படுத்தி அதனூடாக தமிழ் மக்களை அச்சுறுத்துகின்ற ஒரு நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றது இந்த அரசு.
வரும்போது அவர் ஆட்சிக்கு வரும்போது பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை அள்ளி தெளித்து கொண்டு வந்திருந்தார். ஏதோ ஒரு சுமூகமான ஒரு அரசியலாக பார்க்கிறாரே தவிர மற்றபடி எங்களுடைய பிரச்சனைகளுக்கான எந்த ஒரு தீர்வு திட்டங்களும் இதுவரைக்கும் இடம்பெறவில்லை. அந்த வகையில் காணாமலாக்கப்பட்ட விஷயங்கள் கூட ஒரு கிடப்பிலே போடப்பட்டிருக்குது. நீதி பெறப்படாத ஒரு ஒரு சமூகமாக மக்களாக இன்றைக்கும் முன்னூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட தாய்மார தங்களுடைய பிள்ளைகளை தேடி தொலைத்தவர்களாக இறந்தவர்களாக இருக்கின்றார்கள். அந்த தாய்மார்களை நாங்கள் இன்றைக்கு சாட்சியங்கள் தொடர்ச்சியாக அளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த அதே போன்று தமிழர்களுடைய அனைத்து உரிமைகளையும் முடக்கப்படுகின்றது. புதிய புதிய சட்டங்களை கொண்டு வந்து எங்களுடைய உண்மையான குரலை நெரிக்கின்றார்கள். நெறி நெரித்து எங்க ஒரு தமிழர்களுடைய ஒவ்வொரு த தன் தன் மண்ணில் தானே ஆளக்கூடிய ஒரு ஒரு உரிமை இல்லாத ஒரு தன்மையை தான் ஒவ்வொரு அரசும் சிங்கள அரசியல் சட்டங்கள் ஊடாக எங்களை ஒரு அடக்குமுறைக்குள்ள கொண்டு வராங்க.
கனகசூரியன் கவிதரன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவன். எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர நாள் கரிநாள் என்று வடக்கு கிழக்கு ரீதியாக தழுவிய ஓர் பாரிய போராட்டம் ஒன்றினை பல்கலைக்கழக மாணவர்களும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மற்றும் சிவில் அமைப்புகள், பொது அமைப்புகள் மற்றும் அனைத்து தரப்பினர் அனைத்து தரப்பினரும் இணைந்து இந்த பாரிய போராட்டம் ஒன்றினை நாங்கள் முன்னெடுப்பதற்காக இருக்கின்றோம். இந்த போராட்டமானது ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு போராட்டமாக அமைந்து காணப்படும். அரசாங்கங்கள் எமது நாட்டில் காலாகாலமாக அரசாங்கங்கள் வருகின்றது. ஆனால் இந்த அரசாங்கங்களுடைய காலங்களில் தமிழ் மக்களுக்கான பிரச்சனை என்பது ஒரு கேள்விக்குறியாகிய ஒன்றாக காணப்படுகின்றது. குறிப்பாக போர் நடைபெற்று பதினாறு ஆண்டுகள் கடந்து கடந்த நிலையில் இன்றும் பயங்கரவாத தடை சட்டம் என்று ஒன்று இருக்கின்றது. அது இன்று வரை நீக்கப்படாத ஒரு விடயமாகவே காணப்படுகின்றது. இப்பொழுது புதிதாக ஒரு சட்டம் ஒன்று பி எஸ் டி என்கின்ற சட்டத்தினை அறிமுகப்படுத்தி அதனூடாக தமிழ் மக்களை அச்சுறுத்துகின்ற ஒரு நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றது இந்த அரசு. அதே போன்று தமிழ் இன படுகொலைக்கான நீதி இன்றும் கிடைக்கப்பெறவில்லை. காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் இன்றைய காலப்பொழுதுகளிலும் வீதிகள் இறங்கி போராடுகின்றார்கள். அவர்களுடைய வயதுகள் செல்லுகின்றது. ஆனால் எங்களுடைய உறவுகள், எங்கள் பிள்ளைகள், எங்களுடைய சொந்தங்கள் எங்கே அவர்கள் சென்றார்கள் என்று, எங்கே அவர்களுக்கு என்ன நடந்தது என்று சிந்திக்க சிந்திக்க முடியாத ஒரு நிலை இன்றைய இந்த அரசாங்கம் வந்து செய்திருக்கின்றது. அது தொடர்பான பிரச்சனையும் இந்த அரசாங்கம் இன்று கருத்தில் கொள்ளவில்லை. அதே போன்று பூர்வீக நிலங்கள் வந்து ஆக்கிரமிக்கப்படுகின்றது. தமிழர்கள் தங்களுடைய பூர்வீக நிலங்களை அபகரிக்க, அதாவது வந்து தமிழர்களுடைய பூர்வீக நிலங்கள் அபகரிக்கப்படுகின்ற நேரத்தில் அவர்கள் தங்களுடைய நிலங்களை இழந்துவிட்டு இன்று அனைத்து தமிழ் மக்களும் வீதிகளில் இறங்கி என்ற நிலத்தை தா, என்ற நிலத்தை தா என்று போராடுகின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அது இப்பொழுது புதிதாக கிவில் ஓயா என்கின்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துகின்றார்கள். வடக்கையும் கிழக்கையும் பிரிக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு செயற்திட்டம் தான் இந்த கிவில் ஓயா திட்டமாகும். முல்லைத்தீவை வெளி ஓயாவிலிருந்து எப்படி பிரித்தார்களோ அதே போன்று வடக்கையும் கிழக்கையும் பிரிக்கின்ற ஒரு புள்ளியாக காணப்படுகின்றதான் இந்த கிவில் ஓயா கிவில் ஓயா திட்டமாகும். பதிமூவாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்களை தமிழ் மக்களிடம் இருந்து பறிக்கின்ற ஒரு செயற்பாடாகவே இந்த கிவில் ஓயா திட்டம் வந்து காணப்படுகின்றது. அதே போன்று தமிழர் பகுதிகளில் அனுமதியின்றி திட்டமிட்ட வகையில் நடத்தப்படுகின்ற சிங்கள குடியேற்றங்கள் தமிழ் மக்கள் மீதான ஒரு ஆக்கிரமிப்பினை ஏற்படுத்துகின்ற ஒரு செயற்பாடாக வந்து காணப்படுகின்றது. உரிமைகளை போராடி வருகின்ற மக்கள், மத தலைவர்கள், அதே போன்று மாணவர்களை இந்த அரசாங்கம் அச்சுறுத்துகின்ற நடவடிக்கையை காலாகாலமாக தொடர்ச்சியாக செயற்படுத்தி கொண்டு வருகின்றது. எங்கே சுதந்திரம்? எங்க சுதந்திரம் இருக்குது இந்த நாட்டில்? ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர நாள் சுதந்திரம் சுதந்திரம் என்று சொல்லி நாங்கள் சுதந்திர தினத்தை கொண்டாடுவதா? இல்லை, ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர தினத்தில் நாங்கள் மக்கள் வந்து அவலப்பட்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறதா? அந்த காரணத்தினால் தான் இம்முறையும் இந்த அரசாங்கத்தினை எடுத்து சுதந்திர தினம், ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர சுதந்திர தினம் தமிழர் தேசியத்தினுடைய கரிநாள் என அங்கீகரித்து இந்த பாரிய போராட்டம் ஒன்றினை நாங்கள் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் நாங்கள் மேற்கொண்டோம் மேற்கொள்கின்றோம். இந்த போராட்டமானது ஒரு நாளில் இரண்டு இடங்களில் நடைபெற இருக்கின்றது. குறிப்பாக ஒன்று கிளிநொச்சியிலும் மற்றும் மட்டக்களப்பு மண்ணிலும் இந்த போராட்டமானது வடக்கு கிழக்கு ரீதிய தழுவியில் தாயக உரிமைகளை மீட்டெடுக்கின்ற நோக்கில் இந்த போராட்டத்தை போராட்டத்தினை நாங்கள் முன்னெடுப்பதற்காக உள்ளோம். எனவே அனைத்து தரப்புகளும் அனைத்து மக்களும் எவ்வித வேறுபாடுகளும் இன்றி அனைத்து அரசு சார்பற்ற கட்சிகளும் இந்த போராட்டத்தில் எவ்வித பாகுபாடுமின்றி இணைந்து இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் இந்த இடத்தில் நாங்கள் இந்த போராட்டக்காரர்களாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று பொது அமைப்புகள், சிவில் அமைப்புகள், இளைஞர்கள் என பலதரப்பட்ட சமூக அமைப்புகள் இணைந்து இந்த போராட்டத்தினை முன்னெடுத்து இந்த போராட்ட சர்வதேச அரங்குக்கு இந்த ஸ்ரீலங்கா அரசினுடைய இந்த கொடூரமான செயல்களை நாங்கள் இந்த போராட்டக்காரர்களாக தெளிவுபடுத்துவோம் என்பதனை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்கின்றோம். நன்றி.
வணக்கம். நான் அமலராஜ் அமலநாயகி, வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் மட்டக்களப்பு மாவட்ட தலைவியும் வடக்கு கிழக்கு உபதலைவியுமாக இருக்கிறேன். எதிர்வரும் நாலாம் தேதி பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி ஒவ்வொரு வருடமும் எங்களுக்கு இலங்கை அரசாங்கத்தால் பிரகடனப்படுத்தப்படுறது ஒரு சுதந்திர நாள் என்று சொல்லி, ஆனால் தமிழர்களாகிய எங்களுக்கு அன்றைய தினம் ஒரு கரிநாளாகத்தான் நாங்கள் பார்க்குறோம். எத்தனையோ ஆட்சிகள் மாறி வந்தாலும் ஆனால் தமிழர்களுக்கான எந்த ஒரு தீர்வும் கிடைக்க பெறவில்லை. பதினாறு வருடங்களாக ஏன் தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதிகளிலிருந்து தங்களுடைய உறவுகளை தொலைத்துவிட்டு ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் வந்து செல்வார்களே தவிர ஆனால் அந்த அந்த தாய்மாருக்கான எந்த ஒரு நீதியும் கிடைக்கப்பெறவில்லை. இந்த பதினாறு வருடம் எனது கணவரை கூட நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். பதினாறு வருடங்களாக கூட ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே இந்த காணாமலாக்கப்பட்ட பிரச்சனைக்கு இந்த புதிய அரசு கூட எந்த ஒரு விஷயத்திலையும் கவனம் செலுத்தவில்லை. வரும்போது அவர் ஆட்சிக்கு வரும்போது பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை அள்ளி தெளித்து கொண்டு வந்திருந்தார். ஏதோ ஒரு சுமூகமான ஒரு அரசியலாக பார்க்கிறாரே தவிர மற்றபடி எங்களுடைய பிரச்சனைகளுக்கான எந்த ஒரு தீர்வு திட்டங்களும் இதுவரைக்கும் இடம்பெறவில்லை. அந்த வகையில் காணாமலாக்கப்பட்ட விஷயங்கள் கூட ஒரு கிடப்பிலே போடப்பட்டிருக்குது. நீதி பெறப்படாத ஒரு ஒரு சமூகமாக மக்களாக இன்றைக்கும் முன்னூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட தாய்மார தங்களுடைய பிள்ளைகளை தேடி தொலைத்தவர்களாக இறந்தவர்களாக இருக்கின்றார்கள். அந்த தாய்மார்களை நாங்கள் இன்றைக்கு சாட்சியங்கள் தொடர்ச்சியாக அளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த அதே போன்று தமிழர்களுடைய அனைத்து உரிமைகளையும் முடக்கப்படுகின்றது. புதிய புதிய சட்டங்களை கொண்டு வந்து எங்களுடைய உண்மையான குரலை நெரிக்கின்றார்கள். நெறி நெரித்து எங்கள் ஒரு தமிழர்களுடைய ஒவ்வொரு த தன் தன் மண்ணில் தானே ஆளக்கூடிய ஒரு ஒரு உரிமை இல்லாத ஒரு தன்மையை தான் ஒவ்வொரு அரசும் சிங்கள அரசியல் சட்டங்கள் ஊடாக எங்களை ஒரு அடக்குமுறைக்குள்ள கொண்டு வராங்க. ஆகவே இந்த வருகின்ற கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் இன்றைய தினம் பல்கலைக்கழக யாழ் பல்கலைக்கழக மாணவர்களும் இந்த போராட்டம் தொடர்பான ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு உரிய அழைப்புகளை விடுத்து வராங்க. அதே நேரத்தில் இன்றைக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. பல்கலைக்கழக மாணவர்கள் ஏற்பாட்டில் அனைத்து பொதுமக்களும் பொது சிவில் அமைப்புகளும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளும் உரத்த ஒரு குரல் கொடுத்து நாலாம் தேதி இந்த போராட்டத்திற்கு பெரிய ஒரு இந்த ஒரு செய்தியை நாங்கள் இந்த அரசு நீங்கள் எதுவுமே செய்யலை, இந்த ஒன்றரை வருடம் கடந்த நிலையிலும் எங்களுக்கான ஒரு நில பிரச்சனையாக இருக்கட்டும், காணாமலாக்கப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், தொல்பொருள் திணைக்களம் என்ற அடிப்படையில் பலகைகளை போட்டு போட்டு அவங்களுடைய காணி அரச காணிகளாக ஆக்கி கொண்டிருக்கிறாங்க. எங்களோட நிலத்தில் நாங்கள் வாழக்கூடிய உரிமை இல்லை. எங்களோட நிலத்தை தாண்டு கேட்டால் கூட அதுக்கு ஒரு அடக்குமுறைகளும் போலீசாரை குவிச்சு எங்களை அடக்கு அடக்கி ஒடுக்குறாங்களே தவிர இப்படியான நாட்டில் எங்களுக்கு என்ன சுதந்திரம்? இந்த சுதந்திரம் இல்லாததால தான் நாங்கள் கருப்பு தினமாக கரிநாளாக எதிர்வரும் நாலாம் தேதி நாங்கள் இந்த பாரிய போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கின்றோம். அனைத்து பொதுமக்களும் இதில் பங்கு பெற்ற வேணும். அதே போல் சிவில் சமூகங்கள், ஊடகவியலாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், இளைஞர்கள், யுவதிகள், இந்த இதில் உண்மையிலேயே இளைஞர் யுவதிகள் உங்களோட பங்களிப்பு இதில் இருக்க வேணும். அதே போல் தேசியம் சார்ந்த அரசியல் தலைவர்கள், பொது அமைப்புகள் எல்லாரும் இதில் நாங்கள் ஒரு உரத்து இந்த இலங்கை அரசாங்க இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு செய்தியை நாங்கள் சொல்ல வேணும். ஆகவே அனைவரும் இதில் ஒன்று கூடி ஒரு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வடக்கில் கிளிநொச்சியிலையும் கிழக்கில் மட்டக்களப்பு மாவட்டத்திலையும் ஒரு பாரிய ஒரு எழுச்சி பேரணியோட நாங்கள் செய்ய செய்ய வேணும். அதுக்கு அனைவரும் ஒத்துழைக்க வேணும். வர்த்தக சங்கங்களும் எங்களோட ஒத்துழைச்சி போக்குவரத்து சபை, வர்த்தக சங்கங்கள், ஆட்டோ சங்கங்கள், மீனவர் சங்கங்கள் அனைவரும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கி பெருமளவு ஒரு செய்தி ஒன்றை இலங்கை அரசுக்கும் அல்லது சர்வதேசத்துக்கும் தமிழர்கள் காலாகாலமாக ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், நீதியின்றி வீதிகளில் போராடி கொண்டிருக்கின்றார்கள், வய பிள்ளைகளை தொலைத்துவிட்டு நீதி இல்லாமல் வயது முதிர்ந்த நிலையிலும் அவலத்தோடும் கண்ணீரோடும் ஏக்கங்களோடும் ஒவ்வொரு தாய்மாரும் மரணித்து கொண்டிருக்கின்றார்கள். இதே நிலை இன்னும் தொடராமல் எங்களுக்கான ஒரு நீதி பெற்று தருவதற்கு அனைவரும் பண்ணை பண்ணையாளர்களும் எல்லாரும் சேர்ந்து இதுக்கு ஒரு ஆதரவு வழங்க வேண்டும் என்பதை இந்த ஊடக வாயிலாக எல்லாருக்கும் தெரியப்படுத்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் செல்வகுமார், தாயச்செலனி தாயகம். கரிநாள் போராட்டத்துக்கான ஒரு அறைகூவலை விடுக்கும்படியாக இந்த இடத்திலே யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள், வலிந்து காணாமலாக்கப்பட்ட அம்மாமாரின் உறவுகள், அதோடு சிவில் சமூக செயல்பாட்டாளர்கள், மனித உரிமைகள் செயல்பாட்டாளர்கள் என இன்றைய தினம் இருபத்தி எட்டாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே கூடி கரிநாள் போராட்டத்துக்காக, அதாவது இலங்கையினுடைய சுதந்திர நாள், தமிழர் தேசத்தின் கரிநாள். கடந்த எழுபத்தி ஏழு வருடங்கள் நாங்கள் ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினத்தை ஒரு கரிநாளாகவே பிரகடனப்படுத்தி வந்திருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே இலங்கை சுதந்திரம் அடைந்த நாள் முதல் கொண்டு தமிழர் தேசம் அதை கரிநாளாகவே பார்த்து வந்திருக்கின்றது. அந்த வகையில்தான் இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர நாளையும் தமிழர் தேசம் ஒரு கரிநாளாக பிரகடனப்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வடக்கு கிழக்கு தழுவின ஒவ்வொரு மாவட்டங்களிலும் சென்று இந்த போராட்டத்துக்கான ஒரு வலுச்சேர்க்கும் விதமாக முன்னாயத்த கூட்டங்களை நடத்தி வருகின்றார்கள். அந்த வகையிலே இன்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து அந்த முன்னாயத்த கூட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். அந்த வகையிலே அவர்கள் அவர்களிடத்திலே இருந்து நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது, கிளிநொச்சி மாவட்டம் மற்றும் யாழ் பகுதிகளிலே அந்த கரிநாள் போராட்ட தினத்தன்று அங்கே கடையடைப்புகளோடு கூட ஒரு கருப்பு தினமாக அந்த நாளை வடபகுதியிலே இருக்கிற கிளிநொச்சி மாவட்டம் மற்றும் யாழ் மாவட்டம் அங்கே தீர்மானித்திருக்கின்றது என்பதை. ஆகவே இங்கே மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருந்து உங்களிடத்திலே நாங்களும் ஒரு பணிவான வேண்டுகோளை விடுக்கின்றோம். இந்த நாள் வருகின்ற நாலாவது நாலாம் நான்காம் திகதி ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினமான அந்த நாள் ஒரு கரிநாளாக பிரகடனப்படுத்தி மட்டக்களப்பு மாவட்டத்திலேயும் எங்களுடைய வர்த்தகர்கள் ஒரு கடையடைப்புக்கும் ஒரு கரிநாளாகவும் பொது போக்குவரத்துகளை ஒரு கரிநாளாக பிரகடனப்படுத்தி மக்களதிலே எங்களுக்கான ஆதரவுகளை தர வேண்டும் என்று நாங்கள் உங்களை அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கின்ற அந்த நேரத்திலே இந்த போராட்டத்துக்காக அரசியல் பிரமுகர்கள், மத தலைவர்கள், மத அமைப்புகள் மற்றும் விளையாட்டு கழகங்கள், இளைஞர் சம்மேளனங்கள், இன்னுமாக இருக்கக்கூடிய மாதர் சங்கங்கள், மீனவர் சங்கங்கள், பொது போக்குவரத்து கழகங்கள், இப்படியான ஒவ்வொரு கழகங்களையும் நாங்கள் அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த வருகின்ற சுதந்திர நாளை ஒரு கரிநாளாக எங்கள் தேசம் பிரகடனப்படுத்தி இருக்கின்ற அந்த போராட்டத்துக்கு உங்களுடைய ஆதரவையும் உங்களுடைய பங்களிப்பையும் நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். நிச்சயமாக எங்களோடு தோளோடு தோள் நின்று இந்த போராட்டத்துக்கு நீங்களும் வளர்ச்சி சேர்ப்பீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். கடந்த காலங்களை போன்று இந்த அரசாங்கமும் எங்களை ஏமாற்றி நிற்கின்றது என்பதை நாங்கள் உணர வேண்டும். ஏதோ மக்கள் மத்தியிலே நாங்கள் நல்லதை செய்கின்றோம் என்கின்ற ஒரு பிம்பத்தை காட்டிக்கொண்டு இந்த அரசாங்கம் மிகவும் படுமோசமான ஒரு நிலைமையே எங்களுக்கு தோற்றுவித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த அரசாங்க காலத்திலேயும் கூட நாங்கள் எங்களுடைய எங்களுடைய தேசத்துக்கான எந்த விதமான ஒரு தேச அங்கீகாரமற்றவர்களாக நாங்கள் காணப்படுகின்றோம். கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பதாக இன்றைய ஜனாதிபதி தான் ஜனாதிபதியாக வந்தால் ஜனாதிபதி ஆட்சி முறைமையை ஒழிப்பேன் என்று வாக்கு கொடுத்திருந்தார். அது மாத்திரமல்ல, புதிய அரசியலமைப்பை நான் கொண்டு வருவேன் என்று வாக்கு கொடுத்திருந்தார். ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்து ஏறக்குறைய ஒரு வருடமும் ஐந்து மாதங்களும் ஆகின்றன. ஆனால் இவரும் கூட கடந்த காலங்களில் இருந்த ஜனாதிபதிகளை போன்று தமிழ் மக்களையும் தமிழ் மக்களுக்கான அரசியல் அபிலாசைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய அரசியல் அமைப்பையும் கூட கொண்டு வர முடியாத ஒரு தலைவராகவே இவரும் பார்க்கப்படுகின்றார். ஆகவே இவருடைய காலத்திலும் எங்களுடைய எங்களுடைய தேசமும் எங்களுடைய தமிழினமும் இன்னும் ஏமாற்றப்பட்டு கொண்டே செல்லும் என்பதிலே எந்த ஐயமும் இல்லை. ஆகவே மக் தமிழ் மக்களாகிய நாங்கள் இலங்கையிலே மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்கள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அந்த அரசாங்கங்கள் ஒவ்வொன்றும் ஒரே நேர்கோட்டிலே அவர்கள் பயணிக்கிறவர்களாகவே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவர்களும் இந்த தமிழ் மக்களை, இந்த தமிழ் மக்களுடைய உரிமைகளை ஏமாற்றுகிறவர்களாகவே நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே தமிழ் மக்களாகிய நாங்கள் இலங்கையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே கிடைக்கப்பட்ட சுதந்திரம் தமிழ் மக்களுக்கு என்றுமே கிடைக்கவில்லை என்பதை உணர்ந்து இந்த வருகின்ற பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியை ஒரு கரிநாளாக பிரகடனப்படுத்தி அந்த சுதந்திர நாள் எங்களுக்கான ஒரு கரிநாளாகவே நாங்கள் தொடர்ந்தும் நாங்கள் சொல்லிக் கொண்டிருப்போம். எங்களுடைய தேசம் வளரும் வரை அது எங்களுக்கான ஒரு கரிநாளாகவே காணப்படும் என்பதை நாங்கள் உர உரத்து கூறுவதற்கு உங்கள் ஒவ்வொருவருடைய ஒத்துழைப்பையும் ஆதரவையும் எதிர்பார்த்திருக்கின்றோம். நன்றி.
என் பெயர் வந்து யுவராஜ் சுபாந்தன். நாங்கள் எல்லாருமே வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துடைய மாணவர் ஒன்றியத்தினுடைய உறுப்பினராக இருக்கிறோம். எமக்காகவும் எம் மண்ணுக்காகவும் உயிர்த்த உறவுகள் அவர்களிடம் நாங்களும் வந்து இந்த கூட்டத்தினுடைய பிரதானமான நோக்கம் இந்த எதிர்வருகின்ற இரண்டாம் மாதம் நாலாம் சுதந்திர தினத்தை வந்து கரிநாளாக பிரகடனப்படுத்தி, அதாவது வந்து வடக்கு கிழக்கு பூராக ஒரு பாரிய முன்னெடுப்புகள் கரிநாள் போராட்டங்கள் இடம்பெறுகின்றது. தொல்லியல் திணைக்களங்கள் மேற்கொண்டு வருகின்ற எங்களுடைய தமிழ் தொல்லியல் சான்றுகள் பாதுகாக்கப்படாமை, அதை விட அதாவது வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற பௌத்த ஆக்கிரமிப்பு கட்டமைப்புகள் என்ற ரீதியிலே வந்து வடகிழக்கு பூராக எல்லா இடங்களிலுமே பௌத்தமயமாக்கம் என்கின்ற ஒரு போர்வை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு எதிராக தமிழ் மக்களாக கூடியிருக்கின்ற நாங்கள் வடக்கு கிழக்கு பூராக இரண்டு இடங்களிலே திட்டமிட்டு வருகின்ற நான்காம் தேதி இந்த சுதந்திர தின போராட்டத்தை வந்து முன்னெடுப்பவரை தீர்மானித்திருக்கிறோம். இதுல வந்து அதாவது வந்து வடக்கிலே கிளிநொச்சியிலும் கிழக்கிலே மட்டக்களப்பிலும் வந்து அனைத்து சமூகங்களும் ஒன்றாக கூடி இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுக்கலாம் சொல்லி தீர்மானித்திருக்கிறோம். இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த நாங்கள் பல்கலைக்கழக மாணவர்களாக ஒவ்வொரு இடங்களுக்கும் சென்று முதல் யாழ்ப்பாணத்தில் சகல சிவமைப்புகள் எல்லாத்தையுமே கூட்டி திறந்தாங்க.
சுதந்திர தினத்துக்கு எதிராக வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்படவுள்ள கரிநாள் பேரணிக்கு தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று இன்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடம்பெற்றது.